வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். ரொம்பவே அந்தரங்கமான ஒண்ணு.
சொல்லுங்க.
இது வந்து உலக புகழ்பெற்ற சிந்தனையாளர் ஜே கிருஷ்ணமூர்த்தியோட தனிப்பட்ட குறிப்பேடு.
ஓ, அவருடைய டைரியா?
ஆமா, ஆனா இது அவர் வெளியிடுறதுக்காக எழுதுனதில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒரு ஏழு மாசம் இருக்கும். அவருக்காக மட்டுமே அவரோட உள் உணர்வுகள், உடல் அனுபவங்கள், மன ஓட்டங்கள் எல்லாத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு.
ஆமா, இது ஒரு தத்துவ விளக்க புத்தகம் மாதிரி இல்ல, இல்ல ஒரு வாழ்க்கை வரலாறு மாதிரி இல்ல. அவருடைய ரொம்ப ரொம்ப தனிப்பட்ட அக உலகத்துக்குள்ள நாம எட்டி பார்க்க கிடைச்ச ஒரு ம் ஒரு அரிதான ஜன்னல்னு சொல்லலாம்.
ஆமா.
அந்த ஏழு மாசத்துல அவர் என்ன உணர்ந்தாரு, என்ன யோசிச்சாருங்கிறத அவர் வார்த்தைகள்லயே நேரடியா பார்க்க போறோம்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த குறிப்பேட்டுல வர சில முக்கியமான அனுபவங்களையும் சிந்தனைகளையும் உங்க கூட சேர்ந்து கொஞ்சம் ஆராயணும்.
ஹம் சரி.
இதுல பாத்தீங்கன்னா சில சமயம் கொஞ்சம் வினோதமா தோணக்கூடிய உடல் மன அனுபவங்கள் இருக்கு. அப்புறம் அழிவு, படைப்பு, அன்பு, மரணம், தியானம் பத்தின அவருடைய தனித்துவமான பார்வைகள். ஏன் டெய்லி லைஃப்ல பார்க்குற காட்சிகள் பத்தின நுணுக்கமான வர்ணனைகள் கூட இருக்கு.
ஒரு சிந்தனையாளரோட இந்த பப்ளிக் டீச்சிங்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற அந்த மெருகூட்டப்படாத பர்சனல் அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறது, அது எப்பவுமே ஒரு ஒரு த்ரில்லான விஷயம்தான்.
உண்மைதான்.
இது ஒரு சிந்தனை புத்தகம் என்பதை விட ஒரு மனுஷனோட உள் உலக பயணத்தோட ஒரு லைவ் ரெக்கார்டிங்னு சொல்லலாம். வாங்க, இந்த பயணத்தை நாம தொடங்குவோம்.
சரி, முதல்ல எல்லாரோட கவனத்தையும் டக்குன்னு இழுக்கிற அந்த விசித்திரமான செயல்முறை, அதாவது ப்ராசஸ் பத்தி பேசுவோம். குறிப்பேடு முழுக்க அதை பத்தி எழுதிட்டே இருக்காரு.
ஆமா ஆமா.
தலையில ஒரு மாதிரி பயங்கர அழுத்தம், சில சமயம் வலியோட கூட. ஆனா கூடவே ஒரு விதமான பரவச நிலையும் இருக்குன்னு சொல்றாரு. இது இது என்னவா இருக்கும்?
பல் டாக்டர் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட இந்த அழுத்தம் வந்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அப்ப மூளை ரொம்ப அசாதாரணமான அமைதியோடவும் ஆனா அதே சமயம் ரொம்ப ஷார்ப்பா விழிப்போடவும் இருந்துச்சாம். இன்னொன்னு என்னன்னா, கண்ணு பாக்குது, ஆனா மூளை வந்து அத வழக்கம் போல வார்த்தைகளால பதிவு செய்யலையாம்.
ம், வித்தியாசமா இருக்கு.
ஒரு குதூகூலமான மூளை அதிர்வலைகளுடன் உயிருடன் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அவர் இதை ஏன் ஒரு செயல்முறைன்னு சொல்றாருன்னா, இது ஒரு தடவை நடந்து முடியிற விஷயம் இல்ல, இது தொடர்ந்து நடக்குது. ஒரு மாதிரி உள் நிகழ்வா அவர் உணர்ந்திருக்கலாம்.
இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில சமயம் இந்த உணர்வு, இல்ல அவர் சொல்ற மாதிரி அந்த பிரசன்ஸ், அது ரூமே நிரப்புற மாதிரி இருந்துச்சாம். கூட இருந்தவங்களும் அது உணர்ந்ததா சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, ஜூன் இருபது பதிவுல சொல்றாரு, சாயங்காலம் அது அங்க இருந்துச்சு, திடீர்னு அது அங்க இருந்துச்சு, ரூமையே நிரப்பிடுச்சு, அழகு, சக்தி, மென்மை கலந்த ஒரு பெரிய உணர்வு. மத்தவங்களும் அதை கவனிச்சாங்க. இது இது எப்படி சாத்தியம்?
அதுதான் இதுல இருக்கிற ஒரு புதிர். இது முழுக்க முழுக்க தன்னிச்சையா நடக்குதுன்னு சொல்றாரு. வேணும்னே இதை வரவழைக்க நினைச்சா ஒண்ணுமே நடக்காது.
ஓ.
அப்போ அவரோட கண்ட்ரோல்ல இல்ல.
சுத்தமா இல்ல. ஜூன் இருபத்தொம்போது இது அவரோட கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒண்ணு. சில சமயம் இதோட தீவிரம் அதிகமாகி ராத்திரியில தன்னை அறியாம சத்தம் போடுறதாவும் முனகுறதாவும் கூட எழுதியிருக்காரு. ஜூன் இருபத்தெட்டு, ஜூலை பன்னெண்டு. இது வெறும் உடம்பு சரியில்லாதது இல்ல, வேற ஏதோ ஒண்ணுன்னு சொல்றாரு.
ம். இந்த அனுபவங்களோட சேர்த்து ஆசீர்வாதம், அதாவது பெனடிக்ஷன் மாதிரி ஒரு ஆழமான உணர்வும் அடிக்கடி வருதுன்னு சொல்றாரு.
ஆமா.
ஜூலை பதினேழு அன்னைக்கு மலையேறும்போது இந்த ஆசிர்வாதம் அவரையும் கூட இருந்தவரையும் சூழ்ந்துகிட்டதாகவும் அது அப்படியே அந்த பள்ளத்தாக்கு முழுக்க பரவுன மாதிரி இருந்துச்சுன்னு ஒரு ஒரு அற்புதமான வர்ணனை இருக்கு.
எப்படி சொல்றாரு?
எல்லா இடமும் மறைஞ்சிடுச்சு. தூரத்துல இருந்த பனிமூடின சிகரங்களும் பெஞ்சில் உட்கார்ந்திருந்த ஆளும் மறைஞ்சிட்டாங்க. ஒன்னு ரெண்டு பல அப்படின்னு இல்ல, இந்த பிரம்மாண்டம் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு எழுதுறாரு.
இந்த அனுபவங்கள் எல்லாம் பாருங்க, தியான ரூம்லயோ இல்ல அமைதியான சூழல்லையோ மட்டும் நடக்கல. அதான் முக்கியம்.
ஆமா ஆமா.
பிளைட்ல போகும்போது, தெருவுல நடக்கும் போதுன்னு ரொம்ப சாதாரணமான டெய்லி வேலைங்க நடுவுல நடக்குது. ஜூன் இருபத்தொன்னு, ஜூலை ஒன்பது.
அப்போ ஆழ்நிலை அனுபவங்கள்ங்கிறது அன்றாட வாழ்க்கையிலிருந்து தனியா பிரிச்சு வைக்கப்பட வேண்டியதில்லைன்னு இது காட்டுது.
ஆமா, கண்டிப்பா.
இந்த உள் அனுபவங்கள் இவ்வளோ தீவிரமா நடந்துட்டு இருக்கும்போதே அவர் மனசோட கட்டமைப்புகள் பத்தியும் ஆழமா யோசிக்கிறாரு. குறிப்பா அந்த அழிவு படைப்புங்கிற விஷயங்கள். இது வந்து பில்டிங்கை இடிக்கிற மாதிரி ஒரு பிசிக்கல் அழிவு இல்ல தானே?
நிச்சயமா இல்ல. அவர் பேசுறது முழுக்க முழுக்க சைக்கலாஜிக்கல் அழிவு பத்தி. நாம நமக்காக உருவாக்கிக்கிற அந்த பாதுகாப்பு கவசங்கள் இருக்கு இல்லையா?
ம், நம்பிக்கைகள், கொள்கைகள்.
ஆமா, நம்ம நம்பிக்கைகள், கோட்பாடுகள், கடவுள்கள், பழைய அனுபவங்கள், நாம சேகரிச்ச அறிவு, இது எல்லாத்தையும் மனசளவுல அழிக்கிறது அவசியம்ங்கிறாரு ஜூன் டுவெண்ட்டி டூ.
ஓ.
இந்த சைக்கலாஜிக்கல் சுவர்கள் இடிஞ்சாதான் உண்மையான கிரியேட்டிவிட்டிக்கு இடம் உருவாகுங்கிறது அவர் கருத்து.
அதாவது அந்த அகங்காரத்தோட வேர்களை அழிக்கிறத பத்தி பேசுறாரு ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ். இது இல்லாம எந்த மாற்றமும் சும்மா மேலோட்டமா தான் இருக்கும்.
ஆமா, பழையதோட தொடர்ச்சியா தான் இருக்கும், உண்மையான புதுமை புறக்காது.
சரி.
ஆனா இந்த அழிவு ஒரு வைலண்டான செயல் இல்லைன்னு அவர் தெளிவுபடுத்துறாரு. புரட்சி, அடக்குமுறை, இதுல தான் வன்முறை இருக்கு. ஆனா இந்த அழிவு நாம தெரிஞ்சுக்கிட்ட எல்லாத்துல இருந்தும் நம்ம சார்புகள், முன்முடிவுகள், பயங்கள், இதுல இருந்தெல்லாம் அமைதியா விடுபடுறது.
ம்.
இன்னொன்னு, படைப்புங்கிறது ஒரு தனிநபரோட திறமை வெளிப்பாடு மட்டும் இல்ல, அது அந்த அறியப்படாத முழுமையோட ஒரு இயக்கம்ங்கிறாரு ஜூன் டுவெண்ட்டி த்ரீ.
ம்.
இது ஒரு பர்சனல் செயல் இல்ல.
ஜூலை முப்பத்தி ஒன்னு அன்னைக்கு இந்த அழிவு தான் படைப்பு அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. இது முதல்ல கேட்கும்போது ஒரு மாதிரி முரணா தெரியுது.
ஆமா.
ஆனா யோசிச்சா பழைய குப்பை போனாதானே புதுசு கடன் கிடைக்கும். நம்ம பழைய சிந்தனை முறைகள், மனத்தடைகள் இதெல்லாம் அழியும் போதுதானே ஒரு புது பார்வை, ஒரு புது செயல்பாடு, ஒரு புது இருப்பு நிலை வர முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ரொம்ப சரி. இந்த அழிவு மூலமா தான் புதுசா பாக்குற திறனும் வருது.
இது நம்மள அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. கவனித்தல், பார்த்தல், விழிப்புணர்வு.
ஆமா.
இந்த சைக்கலாஜிக்கல் அழிவை எப்படி நடத்துறது? ஒருவேளை உண்மையான பார்த்தல் மூலமா இருக்கலாம்.
ஆமா, ஜூன் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு ஒரு விசித்திரமான அனுபவத்தை பதிவு செய்யறாரு. வெறும் கண்ணால மட்டும் இல்லாம தன் முழு உடம்பாலையும் எந்த ஒரு மையப்புள்ளியும் இல்லாம சுத்தி இருக்கிறத கவனிச்சுதா சொல்றாரு. கவனிக்கிறதுக்கு எந்த சென்டரும் இல்ல அப்படிங்கிறாரு.
இது கொஞ்சம் கற்பனை பண்ண கஷ்டம்தான்.
ஆமா, இதன் அர்த்தம் என்னவா இருக்கும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம எண்ணங்கள், வார்த்தைகள், முன்முடிவுகள், பழைய அனுபவங்கள்னு அந்த கண்ணாடிகள் இல்லாம ஒன்னா அது இருக்கிற மாதிரி அந்த கணத்துல அப்படியே பாக்குறது.
ஓ சரி.
ஜூன் டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு ஒரு உண்மைய பார்க்கணும், அந்த பார்வை வார்த்தை வழியா வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நாம எதையாவது பார்த்த உடனே நம்ம மனசு என்ன பண்ணும்? டக்குன்னு அதை வகைப்படுத்த, பேர் சொல்ல, கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிரும்.
ஆமா.
அந்த குறுக்கீடு இல்லாம பாக்குறது தான் உண்மையான பார்த்தல், அதாவது சீயிங்.
செப்டம்பர் பத்தொன்பது அன்னைக்கு இதை இன்னும் தெளிவா சொல்றாரு. எண்ணங்கள் இல்லாம பாக்குறது தான் முழுமையான பார்வை. எண்ணங்களோட பாக்குறது மேலோட்டமானது. ஒரு மேகத்தை பார்க்கும்போது அத அழகான மேகம்னு நினைக்கிறது, இல்ல நேத்து பார்த்த மேகம் மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறது, இதெல்லாம் எண்ணத்தோட குறுக்கீடு. ஆனா அந்த எண்ணங்கள் வராம அந்த மேகத்தை அதோட முழுமையில அந்த கணத்துல அனுபவிக்கிறது, அது ஒரு வெடிப்பு மாதிரி. அது சுத்தமா புதுசுங்கிறார்.
இந்த பார்த்தல் வந்து உடனடியானது, காலம், இடம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரு. இந்த தெளிவான நேரடியான பார்வைக்கு தான் நம்ம கிட்ட இருக்கிற அந்த உண்மைய, ஃபேக்ட மாத்துற சக்தி இருக்கு. இதுதான் மெச்சூரிட்டிக்கு அடிப்படை. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு.
இது வெறும் வெளியுலகத்தை பார்க்கறது மட்டும் இல்ல போல இருக்கே.
இல்ல இல்ல, நம்ம உள்ளுலகத்தையும் நம்ம எண்ணங்களோட ஓட்டத்தை, உணர்ச்சிகளோட எழுச்சிய எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம சும்மா கவனிக்கிறதும் இதுல அடங்கும். இதுதான் சுய அறிவோட ஆரம்பம். ஆமா, தெரியுது.
ஆனா தியானம் பத்தி அவர் சொல்றதும் நாம வழக்கமா நினைக்கிற மாதிரி இல்லையே.
ஆமா, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. முறையான பயிற்சி, ஒரு குறிப்பிட்ட சிஸ்டம், ஒரு காரணத்துக்காகவோ இல்ல ஒரு குறிக்கோளை அடையறதுக்காகவோ செய்யற தியானம் அல்ல அவர் சொல்றது.
அப்போ எது தியானம்?
அப்படி எந்த நோக்கமும் இல்லாம தன்னிச்சையா நடக்கிற தியானம் ஒண்ணு. ஒரு நம்ப முடியாத நிகழ்வுங்கிறாரு ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட். இது மனச வந்து நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களோட பிடியிலிருந்து, அதாவது நம்ம பழைய நினைவுகள், அனுபவங்கள், அறிவு, நம்பிக்கைகள், இதுங்களோட பிடியிலிருந்து விடுவிக்கிற ஒரு செயல்.
தியானங்கிறது மன அமைதியை தேடுற பயிற்சி இல்ல. அதுக்கு பதிலா நாம பாதுகாப்புக்காக புடிச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு செயல்ங்கிறாரு ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட். இது கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, நாம பொதுவா தியானத்தை அமைதி, சமநிலை, பாதுகாப்பு இதோட தானே தொடர்பு படுத்துறோம்.
ஆனா அவரோ அது பாதுகாப்பா அழிக்குதுங்கிறாரு.
எந்த பாதுகாப்பு சொல்றாரு?
அவர் சொல்ற பாதுகாப்புங்கிறது நம்ம அகங்காரம், நம்ம நான்கிற உணர்வு சார்ந்த நம்பிக்கைகள், பற்றுக்கள். உண்மையான தியானம்னா மனச முழுசா காலி பண்றது, தெரிஞ்ச எல்லாத்துல இருந்து விடுபடுறது. டிசம்பர் பதினஞ்சு. இது ஒரு வெறுமையான வெற்றிடம் இல்ல, மாறா அளவற்ற ஆற்றலும் விழிப்புணர்வும் கொண்ட ஒரு நிலை.
ஆனா இதுக்கு அடிப்படை என்னன்னு சொல்றாரு?
அடிப்படை வந்து சுய அறிவு, செல்ஃப் நோவிங் அப்படிங்கிறாரு. தன்னை பத்தி, தம் மனசோட இயக்கம் பத்தின புரிதல் இல்லாம செய்யற தியானம் வெறும் கற்பனைகளுக்கும் சுய ஏமாற்றத்துக்கும் ஒரு முதிர்ச்சி இல்லாத நிலைக்கும் கொண்டு போயிடும்னு எச்சரிக்கிறாரு. நவம்பர் பதிமூணு.
ம் சரி.
அவர் விடியற்காலைக கண்டுபிடிச்ச அந்த ஆழமான தியான நிலைகளை பத்தி பல இடத்துல சொல்றாரு. அப்போ மூளை முழுக்க அமைதியா எண்ணமே இல்லாம இருந்துச்சாம். ஆனா இது சோர்வால வர்ற தூக்க நிலை இல்ல, ரொம்ப தீவிரமான விழிப்புணர்வோட கூடிய ஆற்றல் நிறைஞ்ச அமைதிங்கிறாரு.
November twenty nine, December three.
இந்த ஆழமான விழிப்புணர்வு, கவனித்தல், தெரிஞ்சதை அழிக்கிறது, இதெல்லாம் அன்பு, மரணம், அழகு பத்தின அவரோட பார்வையிலையும் தெரியுது. அழகு பத்தி பேசும்போது கூட அது வெறும் வடிவத்திலேயோ உணர்வுலயோ இல்ல, அதுக்கும் மேல ஒரு சாரம், எசன்ஸ் இருக்குங்கிறாரு.
June twenty four, July six.
ஆமா, அழகுக்கு எதிர்ச்சொல் கிடையாதுங்கிறாரு. அதே மாதிரி அன்பும் மரணமும் பிரிக்க முடியாதவைன்னு ஒரு ஆச்சரியமான கருத்தை சொல்றாரு.
அன்பும் மரணமுமா?
ஆமா, அன்புங்கிறது நினைவுகளோட பழக்கங்களோட தொடர்ச்சி இல்லையா, அது ஒவ்வொரு கணமும் புதுசா உயிர்ப்போட இருக்கு. October four, August thirty one. அது இறந்த காலத்தோட சுமையை தாங்கி நிக்கிறது இல்ல.
மரணம் பத்தியும் ரொம்ப நேரடியா பேசுறாரு. அது வாழ்க்கையோட தவிர்க்க முடியாத ஒரு பகுதி, அதை எதிர்கொள்ளணுங்கிறாரு. வாழ்வும் மரணமும் எதிரெதிரில்ல, ஒன்னோடொன்னு பிணைஞ்சிருக்கு.
அன்பு பத்தி அவர் சொல்ற இன்னொரு கருத்து நம்மளை யோசிக்க வைக்குது. அன்புங்கிறது சாந்தமானது, மென்மையானது மட்டும் இல்ல, அது ஒரு விதத்துல அழிக்கிற சக்தி கொண்டதுங்கிறாரு. October four, August thirty one. இதுவும் கொஞ்சம் திகைப்பூட்டுது இல்ல?
ஆமா, அன்பை நாம பொதுவா உருவாக்குற சக்தியா தானே பாக்குறோம்.
அவர் எதை அழிக்குதுன்னு சொல்றாரு?
நம்ம பற்றுகள், பொறாம, உடைமை உணர்வு, பயம், இந்த மாதிரி அகங்காரத்தோட வெளிப்பாடுகளை அழிக்குது.
ஓ.
சமூகத்தால ஏத்துக்கப்பட்ட ஆனா உண்மையில பிரிவினையையும் வலியையும் உருவாக்குற அன்பு வடிவங்களோட பாதுகாப்பு அது உடைக்குது. உண்மையான அன்பு வந்து தெரிஞ்சதோட எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. அதனால அது தெரிஞ்சது நம்ம சுயநல பாதுகாப்பு கோட்டைகளை அழிக்குது.
அப்போ உண்மையான அன்புக்கு என்ன தேவைன்னு சொல்றாரு?
கூர்மையான உணர்திறன், சென்சிட்டிவிட்டி அவசியம்ங்கிறாரு. தன்னை சுற்றி இருக்கிற உலகம், இயற்கை, மரம், விலங்கு, மனிதர்கள், அவங்களோட துயரங்கள் எல்லாத்த பத்தியும் ஆழமான நேரடியான உணர்திறன்.
ம்
இந்த உணர்திறன் இல்லாம வெறும் வார்த்தைகளும் உணர்ச்சிகளும் மட்டும்தான் இருக்கும், உண்மையான பாசம், அஃபெக்ஷன் இருக்காதுங்கிறாரு நவம்பர் இருபத்தொம்போது. இந்த உணர்திறன்ங்கிறது நாம முன்னாடி பேசின அந்த பார்த்தல் அல்லது விழிப்புணர்வோட தொடர்புடையது.
இந்த உரையாடல் முழுக்க நாம கவனிச்ச ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆழமான, சில சமயம் விவரிக்கவே முடியாத உள் அனுபவங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமான அன்றாட தருணங்கள்ல நடக்குது. இதுதான் இந்த குறிப்பேட்டோட மிக முக்கியமான அம்சங்கள்ல ஒன்னா எனக்கு தோணுது.
உண்மை. பல் டாக்டர் கிட்ட காத்திருக்கும் போது தலையில அந்த விசித்திர அழுத்தம், ஜூன் டுவெண்ட்டி ஒன்.
ஆமா.
பிளைட் பயணத்தின் போது அந்த ஆசீர்வாதம், ஜூலை நைன். பம்பாயோட அந்த சத்தம் நிறைஞ்ச தெருவுல நடந்து போகும்போது கூட ஆழமான உள்ளமைதி, அக்டோபர் இருபத்தொன்னு. இப்படி அவர் பதிவு செஞ்சிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதே சமயம் தன்னை சுத்தி இருக்கிறத அவர் கவனிக்கிற விதமும் பாரும். இயற்கைய, சுவிஸ் மலைகள், இந்திய கிராமத்து நிலா, பூக்கள், மரங்கள் ரொம்ப நுணுக்கமா கவிதை மாதிரி வர்ணிக்கிறாரு.
ம்.
மனிதர்களையும் அப்படியே, குறிப்பா ஏழைகள், உழைக்கிற மக்கள், குழந்தைங்க, அவங்க முகங்களையும் சூழலையும் ரொம்ப கவனத்தோட பதிவு செய்யறாரு. அக்டோபர் இருபத்தொன்னு பம்பாய் தெரு பத்தின வர்ணனையா இருக்கட்டும், இல்ல நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் ரிஷி பள்ளத்தாக்கு நிலா ஒளி பத்தின பதிவா இருக்கட்டும், அதெல்லாம் நல்ல உதாரணம்.
இந்த உள் அனுபவங்களுக்கும் அவர் வெளியில கவனிக்கிற விஷயங்களுக்கும் நடுவுல ஒரு ஒரு ஆழமான தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அந்த எண்ணங்கள் இல்லாத பார்த்தல் வந்து வெளியழகு, வெளித்துயரம் இதெல்லாம் அதே தீவிரத்தோட உள்வாங்கிக்க உதவுது. ஒருவேளை அந்த வெளி கவனத்தோட தீவிரம் உள்ள அனுபவங்களை தூண்டுதோ, இல்ல அந்த உள் அனுபவ நிலை வெளி உலகத்தை இன்னும் ஷார்ப்பா பார்க்க உதவுதோ, ரெண்டும் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சு வேலை செய்யற மாதிரி இருக்கு.
ஜே கிருஷ்ணமூர்த்தியோட இந்த குறிப்பேடு ஒரு மனுஷனோட அக உலக பயணத்தோட அசாதாரணமான, சிக்கலான, சில சமயம் நம்மளால முழுசா புரிஞ்சுக்க முடியாது, ஆனா அதே சமயம் பிரமிப்பூட்டுற ஒரு பதிவா இருக்கு.
நிச்சயமா.
அந்த விசித்திரமான செயல்முறை, அந்த உளவியல் அழிவு, எண்ணங்கள் இல்லாத பார்த்தல், நிபந்தனைகள் இல்லாத அன்பு, மரணத்தை எதிர்கொள்றது, முறைகள் இல்லாத தியானம், இத பத்தின அவரோட நேரடி அனுபவ பதிவுகள் அவரோட பொதுவான போதனைகளுக்கு ஒரு புது ஆழமான பரிமாணத்தை கொடுக்குது.
கண்டிப்பா. இதுல மிக முக்கியமான செய்தி என்னன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையோட சாதாரணம் தோன்ற தருணங்களுக்குள்ளேயே அசாதாரணமான ஆழமான உள் அனுபவங்களுக்கான சாத்தியம் இருக்குங்கிறது தான்.
ஆமா.
நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம எண்ணங்களோட ஓட்டத்துல முழுசா அடிச்சுட்டு போகாம கொஞ்சம் நின்னு கவனிக்கிறது தான். நம்ம தெரிஞ்சுக்கிட்டதோட நம்ம பழக்கங்கள், நம்பிக்கைகள், பயங்கள் பிடியிலிருந்து விடுபடுறதுக்கான சாவி அந்த கவனிப்புல இருக்கலாம்.
இந்த உரையாடலை முடிக்கிற நேரத்துல உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
ம் சொல்லுங்க.
உங்களோட பரபரப்பான டெய்லி லைஃப்ல சில கணங்களாவது நீங்க செய்யற வேலைய, பார்க்கற காட்சிய, கேட்கிற சத்தத்தை, உங்க மனசுல ஓடுற அந்த வர்ணனைகள் இல்லாம, ஜட்ஜ்மெண்ட்ஸ் இல்லாம சும்மா கவனித்தலா மட்டும் எப்பதாவது உணர்ந்திருக்கீங்களா?
ஒரு நல்ல கேள்வி.
அப்படி ஒரு கணம் கிடைச்சா அப்போ அங்க என்ன நடக்குது, எது இல்லாம போகுது, இத நீங்களே கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கறது ஒரு சுவாரஸ்யமான உள்பயணமா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.